அன்புன்றது ஒரு வாய்ப்பு உங்களுக்குள்ள இருக்குது. இதுக்குள்ள ஒரு அன்புன்ற ஒரு வாய்ப்பு இருக்குது. அன்புன்னு என்ன? நம்ம உணர்ச்சி இனிமையா இருக்குது. நம்ம உணர்ச்சி கசிப்பாயிடுச்சுன்னா இதுக்கு வெறுப்பு, கோவம், இன்னொன்று இன்னொன்னு பேர் கொடுக்குறோம். நம்ம உணர்ச்சி ரொம்ப இனிப்பா இருக்குது. இப்போ யார் பார்த்தாலும் அன்பா தான் இருக்குது. அப்படித்தானே? நீங்க ரொம்ப உங்க உணர்ச்சி இனிப்பா இருக்கிறப்போ யார் பார்த்தாலும் அன்பா தானே இருக்குது. அதனால இது தாய் தந்தை மேல அன்பு, மனைவி மேல அன்பு, குழந்தை மேல அன்பு இப்படி வச்சுக்க வேண்டாம். அன்புன்றது நம்ம தன்மை. நாம் அன்பா இருந்தா எது பார்த்தாலும், ஒரு செடி பார்த்தாலும், மாடு பார்த்தாலும், ஆடு பார்த்தாலும், மனைவி பார்த்தாலும், குழந்தை பார்த்தாலும் அன்பா தான் இருக்குது. அன்புன்றது நீங்க போட்டுக்கிற கண்ணாடி, அங்க இருக்கிற சூழ்நிலை இல்லை.